ப்ரோ நான் கத்தி கத்தி பேச வரல ப்ரோ, நான் கோபமாக பேச வரல ப்ரோ, நான் என்ன ஷார்ட்டாக சொல்ல வரல ப்ரோ, அதுக்கு வந்துடும் ப்ரோ அப்படின்னு போன மாநாட்டில் பேசின விஜய் இந்த மாநாட்டில் சும்மா கதறு கதறு கதறுன்னு கத்தி கதறி இருக்காப்புல. ஏன் விஜய், நீங்கள் போன வருஷம் தான் சொன்னீங்க சும்மா கத்த வரல ப்ரோ, அதுக்கெல்லாம் நான் வரல ப்ரோ அப்படின்னு, நீங்கள் எப்பயா கத்துறீங்க? வாருங்கள் உறவுகளே, நம்முடைய ஆடியன்ஸ், நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்முடைய உறவுகள் அனைவருக்கும் முதல்ல வணக்கம். உலகத்தமிழர் அப்படி அப்படி அமர்ஸ்டில் வந்தால் நல்லா இருக்குமோ? உலகத்தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு யாருக்கும் பிடிச்ச சப்ஜெக்ட் நினைக்கிறேன். தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாட்டில் சிறப்புரையாற்றியிருக்கிறார். அதில் அவர் பேசின பேச்சு எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி நீங்கள் டீகோட் பண்ணி புழக்க போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவுங்க. ஆனால் சீமான் அவர்களுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. ரைட்டு, நாளை கழிச்சு வேறு கூட்டம் இருக்குது, என்னெல்லாம் சொல்ல போகிறாரோ அண்ணன் பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். வாருங்கள், இன்ட்ரோ போட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம். ம்
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தவெக தலைவரும் நடிகருமான விஜய் இன்றைக்கு வந்து இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்துச்சு, தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு. அதுக்கு வராப்புல அது குறித்தான சில அப்டேட்களை அப் அங்கே மாநாட்டில் எப்படிலாம் நடந்துச்சு, எப்படிப்பட்ட நிகழ்வுலாம் நடந்துச்சுங்கிறத பற்றி நம்ம பேசியிருக்கோம். தனியாக ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம் வரைக்கும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுங்க உறவுகளே. இது மூன்றாவது வீடியோ, விஜய்க்கான தனித்துவமான ஒரு வீடியோ. விஜய் வராப்புல இப்படி ரேம்பில் ஏறாப்புல வந்தோன்னா டாட்டா காட்டிட்டு சிங்க குட்டிகளே அப்படின்னு டாட்டா காமிச்சு போகிறாப்புல. காமிச்சு போகும்போது உங்களுக்கு தெரியும்ல, அந்த ரேம்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கம்பிகளையுமே இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டு கம்பிகளையுமே கிரீஸ் தடவி வச்சுருந்தாங்க. ஏன்னா இந்த தவெக வச்சிருந்த தொண்டர்கள் அந்த அனில் பாய்ஸ் இருக்காங்க இல்லை, அந்த அனில் பாய்ஸ் எவனும் தாண்டிடக்கூடாது, தளபதி மேலே வந்து பாஞ்சிடக்கூடாது அப்படின்றக்காண்டி கிரீஸ் தடவி வச்சிருந்தாங்க. கிரீஸாவது மயிராவது இந்தா தாண்டா பாரா தளபதி போய் நான் கட்டி பிடிக்கண்டா அப்படின்னு ஓடுறாங்க. அந்த தாண்டி அப்படி ஏறி கூச்சி ஓடியாந்து அப்போ வராங்க விஜயை. உண்மையிலேயே இன்னைக்கு விஜய்க்கு வந்து பாதுகாப்பு கொடுத்தது யாரு? ஐம்பது பாதுகாப்பு படை வீரர்கள். கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வராங்க அந்த ரேம்பில் விஜய் போகிறதுக்கு. ஐம்பது பேர் பாதுகாப்பு. யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு? கட்சி தொண்டர்கள்ட்ட இருந்து பாதுகாப்புக்கு. எப்படிப்பட்ட ஒரு இதே ராணுவ கட்டமைப்பா? விஜய் அவர்கள் சொன்னீங்களே நாங்கள் ராணுவ கட்டமைப்பில் இருக்கோம், இது ராணுவ கட்டமைப்பா? நான் சொல்கிறேங்க, இந்த கும்பலை அரசியல் படுத்த வேண்டிய எண்ணமோ ஒரு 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 நோக்கமோ துளியும் விஜய்கிட்ட இல்லை. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி நடக்குது. அப்படியே போகிறாப்புல எல்லாரும் பேசுகிறாங்க, அவங்க கட்சியோட நிர்வாகிகள்லாம் பேசுகிறாங்க. அவங்க கட்சியோட நிர்வாகிகள் பேசுறதை வச்சு நம்ம தனி டாபிக் அடுத்த வீடியோவில் பேசுவோம். இந்த வீடியோவில் நம்ம விஜய் நேரடியாக வந்துடுவோம். இப்போ விஜய் பேச ஆரம்பிக்கிறாப்புல. அதில் எடுத்தோடனே எல்லாரும் முதல்ல என்ன சொல்லுவாங்க, முதல்ல வணக்கம் சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு குட்டி கதை மாதிரி ஒன்று சொல்கிறாப்புல. எதுக்கு சொல்கிறாருன்னா, தன்னையும் தன் கட்சிக்காரங்களையும் அனில் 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 என்று அனில் என்று எல்லாரும் போட்டு கதற விடுறாங்க, அனில்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. குறிப்பாக சும்மா நான் சீமான் அவர்கள் சமீபத்தில் அனிலே அனிலே ஓரமாக போய் விளாடு அனிலே, புலி வேட்டைக்கு போயிட்டு இருக்கும்போது நீ என்ன ஊடால வந்துட்டு இருக்க போங்கட்டு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டுருந்தாப்புல அண்ணன்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க சமீபத்தில் சீமான் அவர்கள். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம மாற்றணுன்றக்காண்டி விஜய் என்ன சொல்றாப்புல, தன்னை சிங்கமாகவும் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களை சிங்க குட்டியாகவும், இவங்க தாய் சிங்கமா அங்கே இருக்கக்கூடிய சிங்க குட்டியா, எப்படி விசிகா சிறுத்தைன்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம விடுதலை புலிகள் அமைப்பு, நம்ம நம்ம தேசிய தலைவர், நம்முடைய இன்னும் முன்னோர்கள், அவங்களுடைய வழி வழி வரக்கூடிய நம்ம நம்ம புலிகள் என்று நம்மளை அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். புலிகள் என்றால் புலிகளுடைய வழித்தோன்றல்கள் என்று நம்ம அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். நம்ம சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நோக்கம் இருக்குது. நீங்கள் சிங்கம் சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்குது, என்ன நோக்கம் இருக்குது? தேசிய தலைவர் அமை தேசிய தலைவர் ஒரு இராணுவத்தை அமைத்தார், கட்டமைத்தார். அதற்காக அந்த இராணுவத்திற்கு புலிகள் என்று பெயர் வைத்தார், விடுதலை புலிகள் என்று பெயர் வைத்தார். அதன் வழி நாங்கள் வந்து புலி என்று சொல்கிறோம். ஒன்று, நீ என்னப்பா நீ சிங்கம் சொல்றதுக்கு என்ன நோக்கம்? விடுதலை சிறுத்தைன்னு வச்சிருக்காங்கல்ல, எங்களுக்கு சிறுத்தை இங்கிட்டு புலினா நம்ம சிங்கம் எப்படி அப்படி போட்டோம்னா சிங்கம்னு சொல்லிக்கிட்டு சிங்கம் காட்டுக்கு வேட்டைக்கு போகுது, சிங்கம் வேட்டைக்கு போகும்போது அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாப்புல. நான் சொல்கிறத விட உங்களை போட்டு காமிட்டு போட்டு காமிச்சு பொழந்த பொழந்தாலும் சரியாகும்னு நினைக்கிறேங்க. பாருங்க, இருங்க பேசுப்பா சீக்கிரம்.
சிங்கம், ஒரு சிங்கம் எப்போ எதிலையும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும்.
அப்படியா?
அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது.
வேடிக்கை பக்கம் வெளியே வராதான். பனையூர் பண்ணையாருங்க, அவர் அவரே சொல்லிக்கிறாரு, வேடிக்கை பக்கம் வர மாட்டோம், வேட்டைக்கு மட்டும் தான் வருவோம். எப்படி மக்கள் கஷ்டப்படும் போது, மக்கள் துயரப்படும் போது துயரப்படும் போது அவங்களுக்கு வந்து நிற்காத சிங்கம். நீ மனுஷன் தானே, முதல்ல மனுஷன் தானே, ஒரு கட்சியோட தலைவர் தானே, அந்த மக்களுக்கு நிற்க மாட்டேன் வந்து சிங்கம் வீட்டில் தான் இருக்குமா? அவர் பனையூர் பண்ணையாறுலே பண்ணையார் அது பண்ணையார் வந்து பனையூர்லேயே இருந்துக்கிறேங்கிறாருங்க. இந்த பண்ணையார் இருக்காரு, இவர் பனையூர் பங்களாலே இருந்துக்கிறேங்கிற சொல்கிறாப்புல. சிங்கம் வந்து வேட்டையாட தான் வெளியே வரும், சும்மால வேடிக்கை பக்கம் வராது. மக்கள் போராட்டம் பண்ணி செத்துப்போ, ஏதோ பண்ணு, நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரா விஜய்? அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் சில விளக்கம் கொடுக்குறாரு, நீங்களே கேளுங்க.
வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது.
ம் தொடுவேன் பாப்போம் நீ.
காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் my டெரிட்டரின்னு தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும்.
ம்
அப்படியே அந்த காட்டையை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கும்.
ஓ
சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும்.
ஆ தனியாக தானேப்பா இருக்க நீ.
அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா
ஆ ஆ
தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும்.
ம்
எப்போ எதிரையும் தன்னோட தனித்தன்மையை இழக்கவே இழக்காது. Yes, a lion is always a lion.
ஆ பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கெட்டு போனது நம்முடைய பலம் குறைஞ்சதுன்னா சா யார் சொன்னா? சிங்கம் தன்னை விட பலம் குறைஞ்சதை வந்து வேட்டையாடாதா? யார் சொன்னா? இல்லை சிங்கம் போய் யானை வேட்டையாட போதா? நான் கேட்குறேன். சிங்கம் முயலை வேட்டையாடும், சின்ன மானை வேட்டையாடும். அப்போ அதெல்லாம் அந்த சிங்கத்தை விட பலம் அதிகமாக இருக்கக்கூடியதா? ஏன்னா தற்கூரி மாதிரி வச்சுட்டு இருக்க, உனக்கு தெரியும் சிங்கத்தை பற்றி தெரியுமா தெரியாதா? டிஸ்கவரி சேனல் பாப்பியா பார்க்க மாட்டியா அப்படின்னு உங்கள் கட்சிக்காரங்க வந்து உங்கள்ட்ட கேள்வி கேட்டா விஜய் அவர்களே என்ன போய் சொல்லுவீங்க? சிங்கம் தன்னோட தன்னுடைய பலம் குறைஞ்சதை வேட்டையாடாதா? எந்த நாயடா சொன்னா உனக்கு? எந்த லூசு பையன் சொன்னா? எவன் அவனுக்கு பாடம் எடுத்தா வாத்தியாரு அப்படின்னு கேட்க தோன்றுமா தோன்றாதா? இவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறத வெளிப்படையாக பேசிடுவோம். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டத்தில் புலி வேட்டைக்கு போடும்போது அணில் ஊட வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதைத்தான் இவங்க சிங்கம் வேட்டைக்கு போனால் தன்னோட பலம் அதிகமாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு பலம் கம்மியாக இருக்கான், அதனால நாங்கள் அவங்களெல்லாம் தொடவே மாட்டோம், நாங்கள் பலம் அதிகமாக இருக்கக்கூடியதை திமுக போன்ற கட்சிகளை தான் நாங்கள் பாஜக போன்ற கட்சிகளை தான் வேட்டையாடுவோம் அப்படிங்கிறத மறைமுகமாக விஜய் சொல்கிறாப்புல. பேச்ச ஆரம்பித்தவனே இதை சொல்லிட்டு தான் போகிறாப்புல. அரசியல் தெரிந்தவர்களுக்கு மேம்போக்கா நீங்கள் பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவர் சொல்றதுக்கான நோக்கம் தான். அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி பேசியிருக்காங்க. அணில் என்ற தன்னை சொல்லிட்டார்ல, அணிலை மாற்றி சிங்கம்னு போட்டு தன்னை பெரிய ஆளாக பில்டப்பாக காட்டுறதுக்காண்டி தான் அது. பஸ்ஸு நீ நினைக்கலாம் பரட்டனே, நீ பரட்டல, ஜப்பானி தான் சரியா? தன்னை நான் வந்து சிங்கம் அப்படின்னு சொன்னா பெரிய ஆளா நீ பேசுவா, வீட்டு விட்டு வெளியே வர மாட்டோம், அந்த காடே கண்ட்ரோல் வச்சுக்கணும்னா என்ன கண்ட்ரோல் வச்சுக்கிற நீ? என்னப்பா கண்ட்ரோல் வச்சுக்கிற நீ? மக்கள் பிரச்சனை வந்து நின்று மக்களுக்காக போராடுறது தான் தலைவன். நீ அதிகாரத்துக்கு இல்லாமல் இருக்கலாம், மக்களுக்காக போராடணும். என்ன போராடி பிடிக்கிட்டு நீ கேட்க வருமா வராதா? உடனே அங்கே கண்ட்ரோல் வச்சுக்கிறாங்களா? கண்ட்ரோல் வச்சுக்கிற நீ காமெடி பண்ணக்கூடாது. என்ன அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒருத்தன் அங்கிட்டு ஏறுறான், ஒருத்தன் இங்கிட்டு தாவறான். பாஸ் அங்கே ஏறாதீங்க பாஸ், அங்கே சொல்றா ராஜ்மோகன் சொல்றாப்புல, பாஸ் அந்த ஸ்பீக்கர் மேடையிலேருந்து ஏறாதீங்க பாஸ், அந்த கேமரா பண்ணிக்கிற இடத்துல ஏறாதீங்க, அந்த கம்பியில் ஏறாதீங்க. அந்த கூட்டத்தையே உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. தன்னுடைய காட்டை கண்ட்ரோல் வச்சுக்கிறோம்னா நீ போய் பாரு, தனியா பிச்சிருவாங்க, அப்படியே கடிச்சிருவாங்க. ஏய் விஜய் நான் காப்பு பிடிக்கணும் இருக்குடா, டே விஜய் நான் ஷூ பிடிக்கணும்டா, டே விஜய் நான் ஃபேண்டை உருவிடுவோம்டான்னு உருவிடுவாங்க உன் கட்சிக்காரனே. நீ ஒட்டுமொத்த காட்டை கண்ட்ரோல் வச்சுக்கிறியாப்பா? என்ன பரமா சேர்த்து வரேன். விஜய் என்ன பேசுறாருங்கிறதுக்கு வரேன். முதல்ல இதை பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி வர வரக்கூடிய நாளை கழிச்சு இருபத்தி மூன்றாம் தேதி விஜய்க்கு சில அர்ச்சனைகள் எதிர்பார்க்கப்படலாம். பார்ப்போம் பார்ப்போம் நமக்கு லக்கு இருக்காங்கிறத பார்ப்போம். அடுத்து வர விஜய் பேசுறதை குறித்து வச்சிருக்கேன், அப்போ மறந்துடக்கூடாதுல்ல, விட்டு போயிடக்கூடாதுல்ல. விஜய் சொல்கிறாப்புல, என்னை வந்து சினிமாவில் வந்து நேரடியாக அதிகாரத்துக்கு வந்துடும் சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துடும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லி வந்துருவீங்களா நீங்களாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் வரக்கூடாதா? நாங்கள் வர முடியாதா? நீங்கள் வந்து என்ன சும்மா கனவு காண்றீங்கிறாங்க, அதெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் வர முடியாதா? ஏய் உங்கள் கட்சிக்கார உங்கள் கட்சியை வச்சுட்டு புஷியானதை வச்சுக்கிட்டு அந்த கட்சியை அந்த பேசக்கூடியவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் அதிகாரத்துக்கு வந்துடலாமா?
கள யதார்த்தம் என்ன, களத்தில் இருக்க கட்டமைப்பு என்ன, இந்த கூட்டம் கூடுறதெல்லாம் அவனுக்கு ஓட்டு போட்டு நினைக்கிறியப்பா? கமலஹாசன் போய் கேளுப்பா, அவர் தான்ப்பா கூட்டம் கூட்டாரு, அவர் தான்ப்பா தேர்தலில் போட்டிட்டாரு. கமலஹாசன் போயிட்டு அண்ணா அண்ணா என்னங்கண்ணா இப்படி பண்ணிடலாமாங்கண்ணா, அப்படி ஆட்சிக்கு வந்துடலாமாங்கண்ணா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு அவருடைய சொந்த அனுபவத்தில் சொல்லுவார். பகல் கனவு காணக்கூடாது. கமலஹாசன் கட்சியிலேயாவது ஒரு புரிதல் இருக்கக்கூடியவர்கள், ஒரு மெச்சூரிட்டியாக ஒரு லெவலுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், ஒரு பெரிய மனுஷங்களாக இருக்கக்கூடியவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த கலை யதார்த்தம் தெரியும், ஒரு கட்டமைப்பு என்னன்னு தெரியும், கிளை என்னன்னு தெரியும். தாவேக்கலாக இருக்கக்கூடியவனுக்கு பள்ளிக்கூடத்தை தவிர போகிறத தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது. பள்ளிக்கூடம் போவான், வீட்டுக்கு வருவான், மாநாடுக்கு வந்துருக்கான், அவ்வளோதான் விஷயம். அங்கே அப்படி கிடையாது. அப்போ புரிந்து கொள்ளணும் விஜய் அவர்களே. சுராப்பில் சரி அவர் அதிகாரத்துக்கு வரட்டும், முயற்சி பண்ணட்டும், பாவம் எதுக்குங்க போட்டு டிமோட்டிவேட் எதுக்கு பண்ண. அது சுராப்பில் நம்முடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான், நம்முடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான். எப்படியே ஒரே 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 ஒரேங்கிற ஒரே வார்த்தையை அழுத்தி அழுத்தி சொல்றாப்புல. ஒரே கொள்கை எதிரி பாஜகனா இப்போ காங்கிரஸ் வாரிசு அரசியல் எதிர்க்கக்கூடிய விஜய் அண்ணாவை மேற்கோள் காட்டி அண்ணா வந்து வாரிசு அரசியல் எதிர்த்தாருன்னு சொல்லக்கூடிய தாவக்காரங்க ஆதவ அர்ஜுனா பேசியிருக்காரு. இப்படி வாரிசு அரசியல் எதிர்க்கக்கூடிய விஜய் ஏன் காங்கிரஸ் கட்சி எதிர்க்கவே இல்லை? இப்போ ராகுல் காந்தி என்ன வாரிசு அரசியலுக்கு எதிரானவரா? அவங்க வகைரா என்ன? இதுவும் மன்னர் வகைரா தான், அதை மட்டும் எதிர்க்க மாட்டாரு. ஒரே எதிரி அப்படின்னா என்ன சொல்ல வரானா, அடுத்து நாங்கள் இங்கிட்டு துண்டு போடுவோம், தேர்தல் வந்துச்சுன்னா நாங்கள் துண்டு போடுவோம், அதற்காக பேச மாட்டோம் பஸ்ஸு. ஒரே கொள்கை எதிரினா பாஜக, பாஜக கூட சேர மாட்டோம் அப்படிங்கிற ஒரே அரசியல் எதிரினா திமுக, திமுக கூட சேர மாட்டோம், ஒரே ஒரேங்கிறாப்புல. ஏன் அதிமுக ஒன்று எதிரி இல்லையா? அதிமுக எதிரி இல்லையா உனக்கு? அப்புறம் நாங்கள் வந்து ஏமாற்று வேலை பண்ணுறதுக்கு வரல, நாங்கள் வந்து கூட்டணி வச்சு மக்கள் ஏமாற்ற வரல அப்படின்னு பேசுகிறாப்புல. கூட்டணி வச்சு மக்களை ஏமாற்ற வரல, அண்டர் கிரவுண்ட் டீலிங் பண்ண வரலன்னு சொல்லிக்கூடிய அதே விஜய் ரெண்டு நிமிஷம் கழிச்சு நாங்கள் அதிகாரத்தில் பங்கு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு தருவோம், அதுக்காண்டி யாரோட கூட்டணி வைக்க போறீங்க கூடாது, அதெல்லாம் நாங்கள் ரகசியமாக வச்சுக்கிறோம் அப்படிங்கிறாப்புல. எப்பா நீ கூட்டணி வைப்ப வைக்க போறேங்கிறியா இல்லை வைக்க மாட்டேங்கிறியா? நாங்கள் கூட்டணி வச்சு அண்டர் கிரவுண்ட் டீலிங் பண்ண மாட்டோம், மக்களுக்காக உழைக்க வரோம்னு சொல்கிற. ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதிகாரத்தில் பங்கு தருவோங்கிற நீ என்னதாப்பா சொல்ல வர முடியுது? நீ முன் தயாரிப்பு சரியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றது இல்லையா? என்னமோ ஒன்றும் புரிய மாட்டேதுப்பா. விஜய் பேசுறது அப்படி தாங்க இருக்கு. அப்புறம் ஒரு பாட்டு போகிறாப்புல, எதிர்காலம் வரும் என் கடமை வரும் அப்படிங்கிறாப்புல. முழுக்க முழுக்க நான் ஒரு மீம்ஸ் பார்த்தேன், ஒரே நாளில் சீமானாவது எப்படி அப்படின்னு விஜயுடைய படத்தை போட்டு ஒரு மீம் பார்த்தேன், ஒரு மீம் ஒரு படத்தை பார்த்தேன். அது மாதிரி அந்த சீமானவர்கள் மேடையில் வந்து ஒரு எப்படி அவங்களோட ஸ்டே அந்த சீமானோட ஸ்டைல் எப்படி இருக்குமோ அதை அப்படியே கடைபிடிக்கிறாப்புல. போன மேடையில் கத்தி பேச மாட்டேன்னு சொல்ற விஜய் இந்த மேடையில் முழுக்க முழுக்க கத்தி தான் பேசிட்டு இருக்காப்புல. என்ன அடுத்து இந்த பாட்டு போடுறது உங்களுக்கு தெரியும், இந்த எல்லா மேடைகளிலுமே அது குறிப்பாக சொல்லணும் பரப்புரை மேடைகளில் ஆனால் சீமான் அவர்கள் ஒரு எழுச்சிகரமான பாட பாட்டல் பாடலை பாடி ஒரு புத்துணர்ச்சி ஊட்டுவாங்க. மாவீரர் நாளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோல்வி நிலையை நினைத்தால் அந்த அந்த பாட்டை பாடி முடிச்சிருப்பாங்க. அப்போ அதை பார்த்து காப்பிடிக்கிறது அந்த ஒரே நாளில் சீமானாது அப்படிங்கிற மாதிரி ஒரே இப்படி தான் சீமான் பேசுறாரா, நல்லா பேசுறாரா, இந்த நான் ஒரு பாட்டை பாடுறேன்னு ஒரே ஒரு பாடிட்டு அதுக்கப்புறம் மற லிரிக்ஸ் மறந்துருச்சே அப்படின்னு நிப்பாட்டாப்புல. எல்லாம் காப்பி தானே பஸ்ஸு. ஆ சில சில விடயங்கள் நான் சும்மா எதுக்கு தான் விஜய் மட்டும் போய் எதிர்த்துக்கூடாதுங்க. சில விடயங்கள் வந்து கட்சி தெய்வம் மீட்கணும், மோடி சார் மோடிஜி அப்படின்னாப்புல. சரி, அதெல்லாம் ஏற்கலாம். நீங்கள் எதனா போராட்டம் எதுவும் பண்ணுவீங்களாங்கிறத பார்ப்போம். என்ன சும்மா பே ஒரு போகிற போக்கில் சொல்லிட்டு விட்டுறீங்க, அதுக்கப்புறம் என்ன செயல்பாடு, என்ன போராட்டம், என்ன பண்ணுறீங்க? எதுவுமே பண்ண மாட்டீங்களே, எதுவுமே பண்ண மாட்டீங்களே பாஸு. நான் வாய்க்கு சும்மா அப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு போல நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லலை, நான் வருவேன் செய்வேன். நீ அதிகாரத்துக்கு வராமல் இருக்கும்போதே மக்களுக்காக போராட்டம் பண்ணுற. நீ அதிகாரத்துக்கு வந்தால் என்ன பிடுங்க போகிறான்னு கே கேள்வி கேட்க மாட்டாங்களா மக்கள்? அப்புறம் அடிப்படை கேள்வி தானே. நீ அதிகாரத்துக்கு வரலப்பா, இப்போ ஏன் ஒன்று பிடுங்கலை? ஒரு மக்களுக்காக பிரச்சனைக்காக நிற்க மாட்டேங்கிற, எதுக்குமே வந்து நிற்க மாட்டேங்கிற. இந்த கவின் படுகொலை அதுக்கு ஒரு கண்டன அறிக்கை தெரிவிக்கல, அறிக்கையோட அறிக்கையோட விடலை. தமிழ் குறித்து கமலஹாசன் ஒரு கருத்து சொல்றாரு, தமிழர் தான் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு. அதற்கு கர்நாடகாவில் கடுமையான எதிர்ப்பு. அது குறித்து வாய் திறந்து பேசலை, எதுக்குமே பேசலை. தூய்மை பணியாளர்களுக்காண்டி களத்தில் போய் நிற்கல, எதுலையுமே வாய் திறக்காத விஜய் நாங்கள் பேச்சோட இல்லை செயலில் காட்டுவோங்கிறோம். என்ன செயலை கிழிக்க போகிற? செயலை காட்டு முதல்ல. இப்போ நீ அதிகாரத்துக்கு வராமல் இருக்கல, இப்போ முதல்ல ஒழுங்கா திமுக எதிர்த்து பேசு. தமிழுக்கு அடிக்கிறதா நீ ஆவணம் தமிழன் தமிழன் சொல்லிக்கிறீங்கள, தமிழக வெற்றிக்கெல்லாம் வச்சிருக்கீல, தமிழுக்கு பிரச்சனை என்றவுடன் ஏன் வாய் திறந்து பேசவில்லை? கமலஹாசன் பேசுகிற கருத்துக்கு உன்னுடைய கருத்து என்ன? அதுக்கப்புறம் காவேரி முல்லை பெரியாற்றுங்கிறது அடுத்து வருவோம், அதுக்கெல்லாம் இன்னும் பிரச்சனை வரும். அப்போ விஜய் போட்டு நம்ம செய்ய வேண்டிய இடத்துல செய்வோம். இதுக்கு ஏன்பா வாய் திறக்கல? கேள்வி வரும்ல பாஸு. என்ன பாஸ்? அடுத்து பாருங்க, சும்மா மற்ற கட்சியோட பேசியாச்சு. எம்ஜிஆரோட மாஸ் தெரியுமா அப்படிங்கிறாப்புல. பாஸு, டாஸ்மாக் யார் திறந்து வச்சான்னு தெரியுமா பாஸு? மாஸ் தெரியுமா? அவரே சினிமாவிலேருந்து வந்தாராங்க, பெரிய இதாகிட்டாரான். அவங்க பேர் வச்சு தான் நீங்கள் மற்ற கட்சியில் திராவிட கட்சிகள்லாம் இருக்குது, அதே போல் நானும் வருவேன், அவங்களோட மாஸ் தெரியுமா, நானும் மாசாக வருவேன் பாருங்க அப்படின்னு பாஸ் இவரே சொல்லிக்கிறாப்புல. பாஸ், நீங்கள் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிங்கல்ல, சினிமாவில் இருக்கக்கூடியவன்லாம் அறிவில்லாதவனும் கிடையாது, அரசியல் இருக்கக்கூடியவன்லாம் அறிவார்ந்தவனும் கிடையாது. நீங்கள நீ சரி, நீங்கள் சினிமாவில் இருக்கீங்க, நீங்கள் தற்கூரி இல்லை நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் தற்கூரி அறிவாளி தான். ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் பெரிய அறிவாளி, அறிவு ஜீவின்ற என்னங்க? நீங்கள் வரலாற்று பூர்வமான அந்த வருஷத்தில் என்ன நடந்துச்சு, இந்த வருஷத்துக்கு என்ன நடந்துச்சு, அந்த கேள்விக்கே நீங்கள் போக வேணாம். சமகாலத்து அரசியல் இன்றைக்கி வந்து பரந்தூர் என்ன நிலைமையில இருக்குது, மக்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை என்னவா இருக்குது, ஆசிரியர்கள் போராடுறாங்களே, மருத்துவர்கள் போராடுறாங்களே, செவிலியர்கள் போராடுறாங்களே, மீனவர்கள் போராடுறாங்களே, இது மாதிரி எல்லா தரப்பு மக்களும் போராடி கொண்டிருக்காங்களே, நாடே போராட்ட களமாக இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டால், ஏன் கருத்து சொல்லணும்ல, அந்த கருத்தாவது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தான் அறிவாளிங்கிறீங்களே, சினிமாவில் வந்தால் நாங்களாம் அறிவுலாம் நினைக்கிறீங்களா, எங்களுக்கு அறிவுலாம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு முடிக்கிறீங்க. பேசுங்களே பார்ப்போம், அறிவு தான் உங்களுக்கு இருக்குல்ல.
நீங்கள் பெரிய அறிவுஜீவியாக இருந்தால் வாய் திறந்து இதுக்கு இதுக்கு இதாங்க அப்படின்னு பேசுங்க. நீங்கள் நீங்கள் பெரிய அறிவுஜீவிங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆ அப்புறம் வேட்பாளர் அறிவிக்கிறாப்புல, இதுவும் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதான். எல்லா தொகுதியிலையும் விஜய் விஜய்னு சொல்லிவிட்டு எல்லா தொகுதியிலும் நான் தான் நிற்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளை, இது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே நாளில் சீமான் அவர் எப்படிங்கிறத பார்த்து ஒரு மீன் மீன் பார்த்தால அது உண்மை. அண்ணன் எப்படி பேசுவாங்களோ சீமான் அப்படியே காப்பி அடிச்சு அப்படியே பேசுவார். அண்ணன் தான் சொல்லுவார், உங்கள் ஒவ்வொரு வேட்பாளரையும் நீங்கள் சீமானா பார்க்கணும், எனக்கு நீங்கள் போடக்கூடிய ஓட்டாக பார்க்கணும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க. அது அப்படியே காப்பி அடிக்கிறாப்புல. சரி, காப்பி அடிச்சு போது ஆயிரம் நாள் விஜய் தானங்க, நம்ம ஊருக்காரரு ராமேஸ்வரத்துக்காரரு அப்படின்னு சொல்லி ஆ அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவோம். ஆ அடுத்து அடுத்து வரேன். இன்னும் நிறைய குறிச்சு வச்சுருக்கேன், மறந்துடுவோங்கிறக்காண்டி திருப்பி மறுபடியும் பார்த்துட்டு இருக்கணும். அண்ணா எம்ஜிஆர் படத்தை எதுக்கு வச்சோம்? அந்த மாநாட்டோட மாநாடு பார்த்தீங்கன்னா மாநாட்டுடைய நுழைவாயிலில் அண்ணாவுடைய படத்தையும் அண்ணாதுரையுடைய படத்தையும் எம்ஜிஆருடைய படத்தையும் வச்சுருந்தாங்க. அதுக்கு கடுமையான விமர்சனம் பலரும் முன் வச்சு வராங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்குறாப்புல, ஏன் வச்சோம்னா அப்படின்னு யார் கொடுக்குறா? ஆதவர்ஜுனா விளக்கம் கொடுக்குறாரு. அதே தான் இவர் வழிமொழிகிறாப்புல, யாரு? விஜயம். அண்ணா வழியில் எம்ஜிஆர் வழியில் ஒரு தூய்மையான ஆட்சியை நாங்கள் பிடுங்குவோம். அவங்களுடைய கொள்கையில் அவங்க எதுக்குள்ள எந்த நோக்கத்தில் ஆரம்பித்தாங்களோ நாளை பின்ன அவங்க மாறி வந்துட்டாங்க. அவங்களுடைய பின்வழி பின்னாடி வரக்கூடிய அவங்களுடைய கட்சிக்காரங்க மாறி போயிட்டாங்க, கொள்கையை மாறி போயிட்டாங்க. அவங்களுடைய வழியில் நாங்கள் சிறப்பான ஆட்சி கொடுப்போம் அப்படின்னா நாங்கள் ஒரு திராவிட கட்சி என்று விஜய் உறுதியாக சொல்கிறார். போன முறையாச்சு திராவிட ஒரு கண்ணு தமிழ் தேசிய ஒரு கண்ணு உருட்டாங்க. இப்போ தன்னை திராவிட கட்சியாகவே முழுமையாக விஜய் வந்து ஒப்புக்கொண்டார். நான் ஒரு திராவிட கட்சி, அண்ணா வழியில் எம்ஜிஆர் வழியில் கொடுத்துக்கிறோம் அப்படின்னு. மானத்தமிழர்கள் எவனுமே கிடையாதா? ஏன் காமராஜர் படத்தை வைக்க உனக்கு என்ன வலிக்குது? கொள்கை தலைவர் வச்சிருக்கீல, ஒரு வார்த்தை நீ பேசுறதுக்கு என்ன? காமராஜர் வழியில் நாங்கள் வந்து நல்லாட்சி கொடுப்போம்னு சொல்கிறோம், உனக்கு என்ன? அது கூட சொல்ல மாட்டோம். ஏன்னா நாங்கள் திராவிட ஆட்சிப்பா, திரா முழுக்க முழுக்க திராவிட சாய் திராவிடம் தான். இது நம்ம தமிழக வெற்றி கழகங்கிறது முழுக்க முழுக்க திராவிட கட்சியாக பரிணமித்து விட்டது. தமிழ் தேசியத்தை ஒதுக்கிட்டோங்கிறாப்புல. பெரியாரின் பேரன்னு ஒரு அந்த ஒரு பாட்டு வெளியிடுறாங்க. அதுலேயும் பெரியார் ஈவே ராமசாமி பின்னாடி வந்து நிற்கிற மாதிரி விஜய் ஒரு புகைப்படத்தை சித்தரிச்சு அந்த பாட்டு. அப்போ முழுக்க முழுக்க தெரியுது இந்த கட்சி சிதைக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி. மீண்டும் ஒரு திராவிட கட்சியை நம்ம வளர்த்து விட்டோம்னா ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். இந்த கட்சி அகற்றப்பட வேண்டிய ஒரு கட்சி. அப்புறம் சொன்னாப்புல ஒரு பஞ்சு நல்லா சொன்னாப்புலங்க, மார்க்கெட் போடணும்னு நான் வரல, இதே போன வருஷம் கெரியர் உச்சத்தை விட்டு வந்திருக்கேன் அப்படின்னா. இப்போ நான் மார்க்கெட் போடணும்னு வரலப்பா, மார்க்கெட்டில் இருக்கும்போதே வரேன். மார்க்கெட்டில் மார்க்கெட் இருக்கும்போதே வரல, அப்படியே நான் வந்து மார்க்கெட் இருக்கும்போது மார்க்கெட்டை இழந்த பிறகு அப்படியே வந்து அடைக்கலம் தேடி நான் அதுக்கு வரல, அது அரசியலுக்கு வரல, படைக்கலத்தோடு வந்திருக்கேங்கிறாப்புல. நீ உன் படைக்கலம் உண்மையாக உன்ட்ட இருக்குமா இல்லை இருக்காதாங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தெரியும்பா. நீ அடுத்தடுத்த மேடைகளை பேசும்போது, பத்திரிகையாளர் சந்தித்து நீ பேசும்போது விஜயவுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறுகிறது, அதோட நாசமாக போகிறது.
அப்புறம் நன்றி கடன் செலுத்த வந்தேங்கிறாப்புல. என்னை வாழ வச்ச தமிழ் மக்களே உங்களுக்காக நன்றி கடன் செலுத்த வந்திருக்கேன் அப்படிங்கிறாப்புல. விஜய், நீங்கள் இப்படிலாம் நன்றி கடன் செலுத்த வேணாம். உங்களுடைய கடைசி படம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உருட்டுறீங்க. சரி இருக்கட்டும், கடைசி படமாகவே இருக்கட்டும். நீங்கள் உங்கள் வாழ வச்ச தமிழ் மக்கள்லாம் ஒன்றும் பிடுங்க வேணாம். உங்கள் ரசிகர்கள் இருக்காங்களே, உங்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் ஒரு நன்றி கடன் செலுத்தணும். என்னென்ன செலுத்தணும்னா, ஜனநாயகன் படத்துக்கு அரசு நிர்ணயிச்சிருக்கக்கூடிய அந்த விலையை தாண்டி என்ன இரநூறுவா இரநூத்தம்பது நமக்கு சரியாக தெரியல, இரநூறுவான்னு வச்சுக்கிறோமே குறைஞ்சபட்ச விலை. அதிகபட்ச விலை நமக்கு இரநூத்தம்பது ரூபா அதிகபட்சம் நினைக்கிறேன். ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவா கூட வச்சுக்கிறோம். அதிகபட்ச விலை முந்நூறுவா அப்படின்னா நிர்ணயிக்கக்கூடிய விலை அப்படின்னா எவனும் பிளாக்ல டிக்கெட் விற்கக்கூடாது ரசிக மன்றம் ரசிக மன்றத்துக்காரங்க. ஏன்னா ரசிக மன்றத்துக்காரனே கட்சிக்காரனே கட்சிக்காரனுக்கு விற்கிறான். ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய கட்சிக்காரன் தொண்டு க கடைக்கோடி தொண்டருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட் மூவாயிரம் வரைக்கும் விற்கிறான். அப்போ அது போல் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் முதல்ல சொல்லுங்கள். நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்வது அப்போ இருக்கட்டும், முதல்ல உங்கள் கட்சிக்காரங்க முதல்ல நல்லது செய்ய. பாமர மக்கள் தானே படத்தை பார்க்க வரேன், ஒரு இரநூறுவா முந்நூறுவா கொடுத்து அதில் கூட எக்ஸ்ட்ரா காசு பார்க்குறீங்களா? இப்போ நான் என்ன கேட்குறேன், டாஸ்மார்க்கில் பத்து ரூபாய்க்கு மேலே பாட்டிலுக்கு வச்சு ஆட்டோ போகிற திமுகவுக்கும் நீ ஒரு ஒரு டிக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வச்சு லாபம் பார்க்குற உனக்கு என்ன வித்தியாசம்? உனக்கு என்ன வித்தியாசம்? இப்போ நீ இதை சரி பண்ணிட்டு வா முதல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்திருக்குங்க. வேற என்ன சொல்கிறாப்புல, அரசியல் தலைவர் பார்க்காதீங்க, அவன் என்னை வந்து சினிமாவிலேருந்து வந்து பார்க்குறேன் பார்க்காதீங்க. ஒரு அரசியல் ஒரு அரசியல் தலைவன் என்றால் அவர் சினிமாவிலேருந்து வந்தாரா, அங்கேருந்து வந்தாரா, இங்கேருந்து வந்தாரா பார்க்காதீங்க, அவர் உண்மையானவராங்கிறத பாருங்க. அதை தாம்பா சொல்கிறோம். நீ உண்மையானவன் என்று நிரூபிக்க என்ன பண்ணியிருக்க? எல்லாரும் பனையூருக்கு வந்துருங்க, உங்களுக்கு பரிசு பொருள் தரேன்னு இருக்க, வேற என்ன பண்ணியிருக்க? மக்களோட மக்களாக எப்போ போய் நிற்ப? உன்னால் ஒரு போராட்டம் மக்களுக்கு நடந்து ஒரு தீர்வு கிடைச்சுன்னு சொல்லு. நாம் தமிழர் கட்சி மக்கள் போராட்டத்தை எடுத்து கையில் எடுத்து பல போராட்டத்திற்கு வெற்றி கண்டு இன்றைக்கு பல சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக நிரூபிச்சுக்கிட்டே இருக்கும். காடுகளில் மலை மாடுகளை ஏற்றி மேய்ப்பதற்கு தடை, மேய்ச்சல் நிலங்களே இல்லை. இப்போ அப்போ என்ன செய்யலாம்? தடை மீறி ஓட, கல் இறக்குவதற்கு தடை, தடையை ஓட. இதுபோல் பல சம்பவங்களை நாம் தமிழர் கட்சி செய்திருக்கிறது, செய்து கொண்டே இருக்கிறது. நீ என்ன ஒரு போராட்டத்துக்கு அனுமதி தரேன்னா போராட்டம் நடத்த மாட்டேன், காவல்துறை நீ வரதுக்கு அனுமதி தரேன்னா போக மாட்டேன். இப்படி இருந்தா விஜய் அவர்களே உங்கள் கட்சி எந்த லட்சணத்தில் இருக்கும்? ஒரு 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 மனிதன் நல்லவனாவனா உண்மையானவனாங்கிறத எப்படி பார்க்கறது? அப்புறம் எப்படி பார்க்கறது? நீ எதுவுமே செய்யலீங்களே. கவினுக்கு கூட நீங்கள் அறிக்கை இல்லைங்களே, சுர்ஜித்தை கண்டிக்கலீங்களே. நீங்கள் சுர்ஜித் செய்த தவறுன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் உண்மையானவனாங்கிறதா நீ உண்மையானவனா நீ போல இதில் இதில் இருக்கியா அப்போ சரியா? அவங்களுக்கு தெரியும். அப்புறம் பல விஷயங்கள் அந்த கொள்கை தலைவர் அஞ்சு பேர், அஞ்சு பேருக்கு அஞ்சு முரண்பாடு. முரண்பாடா சொல்றத விட அவங்களுடைய நிலைப்பாடு வேற, ஒவ்வொருத்தருடைய நிலைப்பாடு வேற. ஈவேராம் சாமிக்கு தான் எல்லாரும் எல்லாரும் முரண்பாடு. ஐயோ ஐயோ. சரி உறவுகளே, இன்றைக்கு மேலோட்டமாக இதை முடிச்சிருக்கோம். அடுத்து பிரித்து பிரித்து தனித்தனி டாப்பிக்காக வச்சு பழக்கலாம்னு இருக்கோம். இனிமேல் செம்ம கண்டென்ட் இருக்குமா, பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.